எக்ஸாம்பிளாக நிற்கக்கூடிய ஒரு அன்பான தந்தையாக தான் விக்னேஷ் சிவன் சாரை பார்க்கிறோம். Not just for his children but for the brand Feminine also. ஒரு அமேசிங்கான கோ ஃபவுண்டராக இருக்கக்கூடிய our favorite director Vignesh Shivan சாருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து let's welcome him. ஒரு ரீஜனல் பிராண்ட், ஒரு நேஷனல் பிராண்டாக கிடையாது, ஒரு இன்டர்நேஷனல் பிராண்டாக இருக்க வேண்டும். இந்தியால தமிழ்நாட்டில இருந்து இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் பெருசாக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷன் கொண்ட visionary Vignesh Shivan sir, a very very warm welcome.
Thank you Archana. எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையுமே பார்க்கறதுல. ஒரு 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 சாதாரண ஒரு பிஸ்னஸா மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு ஃபேமிலியா நம்ம எல்லாருமே வந்து we feel like a family. இது நம்மளோட ஒரு கேதரிங்கா இருக்கு. நம்மளை செலிப்ரேட் பண்ணிக்கிறதுக்காக, நம்மளையே நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காகவும், அண்ட் நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோம் அப்படின்றத ஒரு தடவை நம்ம திருப்பி மெமரைஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் தான் இந்த ஈவெண்ட் நடக்குது எல்லா வருஷமும். போன வருஷம் நடக்கும்போது அடுத்த வருஷம் அதை விட ரொம்ப அழகா பெருசா பிரம்மாண்டமா நடக்கணும்னு ஆசைப்பட்டோம். அது இந்த வருஷம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் இயர் இதை விட இன்னும் பெருசா இன்னும் நிறைய, லைக் இன்னைக்கு இப்போ வந்து நம்ம வெறும் ஒரு தமிழ்நாடு அண்ட் சில இடங்கள்ல இருந்து மட்டும்தான் நம்ம வந்து வந்திருக்கோம். லைக் குளோபலா நிறைய ஊர்ல நம்மளுடைய ஃபெமினைன் இந்த ப்ராடக்ட்ஸ் அண்ட் இதோடைய அவேர்னஸ் வந்து நம்ம கொண்டு சேர்க்கணும். நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம வந்து we are not trying to sell something. நம்ம வந்து இதை வித்து இதை விற்கணும் அப்படின்றது நம்மளுடைய பெரிய ஒரு மோட்டிவா நான் வந்து பார்க்கல. இதுக்குள்ள ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கு. ஏன்னா இவ்வளோ டெஸ்டிமோனியல்ஸ் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது யாருமே வந்து சும்மா ஏதோ ஒரு விஷயம் ஜஸ்ட் பேசணுமே சொல்லணுமேன்ட்டு யாரும் எதுவும் சொல்லலை. எல்லாருமே அவங்க அதை வந்து நிஜமாவே அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவங்க அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்கன்ற அவங்களுடைய ஒரு அனுபவத்தை தான் அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. அது ஷேர் பண்ணும்போது நமக்கும் இதுக்குள்ள வந்து ஒரு ட்ரூத் இருக்கு, ஒரு உண்மை இருக்கு அப்படின்னும் போது இதை இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை நாங்க வந்து அசோசியேட் ஆயிருக்கோம், கோமதி மேமோட சேர்ந்து இதை வந்து நம்ம பண்றோம், ஆனந்த் அண்ட் இங்க இருக்கிற அந்த ஒரு யங் டீமோட சேர்ந்து இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு பிசினஸ் வந்து நம்மளும் ஒரு பார்ட்டா இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்ரிடே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் இதை கரெக்டான இடங்களுக்கு கரெக்டான ஆளுங்களுக்கு. ஏன்னா நாங்கள் எவ்ரி டைம் இந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும்.
அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் பார்த்துட்டே இருப்பேன். அவங்க மேடம் கோமதி மேடம் வந்து நிறைய வீடியோஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. நிறைய லேடிஸ், நீங்க அந்த வீடியோஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் தான் இங்க இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருமே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்கூல்ல, ஒரு ஒரு காலேஜஸ்ல, சின்ன சின்ன இடங்களா இருந்தாலும் அவங்க அவ்வளோ எந்தூசியாசமோட போய் உட்காந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லி, ஜஸ்ட் லைக் that இது ஒரு ப்ராடக்ட் மாதிரி எடுத்துட்டு போய் அது இது விற்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம, இது ஏன், இது என்ன, இந்த சானிட்டரி நாப்கினால என்ன பிரயோஜனம் இருக்கு, மற்ற நாப்கின்ஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. அதுவே வந்து ஒரு நான் ரொம்ப ஜென்யூனா ஃபீல் பண்றேன் அதை. ஸோ அப்படி இருக்கும்போது என்னைக்குமே ஒரு any business or whatever it is, நம்ம வந்து படம் எடுக்கிறோம், இல்ல பாட்டு எழுதுறோம், இல்ல எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நம்ம வந்து ரொம்ப ஜென்யூனா ஃப்ரம் the heart செஞ்சோம்னா டெஃபினட்டா வந்து நமக்கு அதுல வந்து வெற்றின்றது வந்து கன்ஃபார்ம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த விஷயத்த நம்ம ரொம்ப ஜென்யூனா பண்றதுனால இது மேலும் மேலும் வேற ஒரு இடத்துல தான் வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான டவுட்டும் நமக்கு இல்லை. ஸோ அப்புறம் மேஜரா இவ்வளோ உமன் இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பேசிக்கா இப்போ இந்த மதுரைன்ற ஒரு ஊர் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸான ஊர். ஏன்னா இதுதான் என் அம்மாவோட ஊரு. நான் இங்கதான் மோஸ்ட் ஆஃப் the time நான் இங்கதான் வந்து வளர்ந்துருக்கேன். என் அம்மா, என் தாத்தா, இவங்க இங்கதான் எனக்கு எங்க வெக்கேஷன், இந்த சம்மர் ஹாலிடேஸ்லலாம் வந்து இங்கதான் வந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அப்படி இருப்பேன். நான் நேற்று கூட அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எவ்ரி டைம் இந்த ஊரை பார்த்தாலே எனக்கு வந்து என் அம்மாவோட எனக்கு இருக்கிற மொமெண்ட்ஸ் அதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஒரு தடவை வந்து நிறைய ஒரு உமன் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா போல்டா இருக்க முடியும் அப்படின்றத நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவை பார்ப்போம், இல்ல அதுக்கு முன்னாடி நம்மளோட பாட்டி, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களை பார்த்து பார்த்து தான் நம்மளே வந்து இன்ஸ்பயர் ஆகும். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னோட அம்மா தான். ஸோ அவங்க வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவங்க நிறைய மொமெண்ட்ஸ் இருந்தாலும் சில மொமெண்ட்ஸ் நம்ம மைண்ட்லேயே என்னைக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அப்ப நான் பார்க்கும் போதெல்லாம் அவங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு நைட் டியூட்டி பண்ணும்போதோ இல்ல காலையில இருந்து பயங்கரமா ஒர்க் பண்ணும்போதோ அதெல்லாம் பண்ணும்போது வந்து நிறைய வீட்டுல வந்து சில லைக் எப்படி சொல்றது, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்ப இருக்கும்போது நான் யோசிப்பேன், என்னடா அது நம்ம அம்மா வந்து வீட்டுல இருக்கவே மாட்டேங்கிறாங்களே, எப்ப பார்த்தாலும் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, வெளியில இருக்காங்க. ஏன்னா மாவு அங்க இருக்கு, பிரெட் இங்க இருக்கு, எடுத்து சாப்பிட்டு தோசை ஊத்தி சாப்பிட்டு இப்படின்னு இது மட்டும் தான் நமக்கு. மத்தவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்களோட அம்மா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்கூல் முடிச்சு வரும்போது சமைச்சு போடுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்ப என் அம்மா வந்து ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கும்போதே நான் வந்து சின்ன வயசுல இருந்து அதை பார்த்து பார்த்து நான் வந்து அந்த ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா? லைக் ஒரு வீடுனா அதுல வந்து ஆண் வந்து வேலை செய்யறாங்க, பெண்ணும் வந்து வேலை செய்யறாங்க, இவங்க வந்து ஈக்குவலா இருக்காங்க அப்படின்றத நான் என் வீட்டுல இருந்தே பார்த்து நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்து வரும்போது எனக்கு I always wish and appreciate when women also feel themselves as equal as men and they have to, அவங்க என்னைக்குமே வந்து எந்த விதத்திலையுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சளைச்சவங்க இல்லை அப்படின்றத அவங்க பிலீவ் பண்ணி, அவங்க வந்து அந்த பிலீஃபோட எவ்ரிடே அவங்க ஃபேஸ் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். ஸோ அப்படி வந்து அப்புறம் என்னோட ஒய்ஃப், நான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சினிமால பார்த்து பயங்கரமா இன்ஸ்பயர் ஆன ஒரு சாதாரண ஒரு ஆளு, எங்கேயோ படத்துல பார்த்து தியேட்டர்ல பார்த்து நம்ம வந்து இருந்த ஒரு சாதாரண ஒரு ஆள், நம்ம வந்துட்டு கடைசியில இவங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணி இவங்களோட ஒரு ஃபேமிலி அமைச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு பிசினஸ் இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்களை ஒன்னா சேர்ந்து நாங்க ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறோம். எவ்வளவோ இஷ்யூஸ் இருக்கலாம், எவ்வளவோ எங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணலாம், அப்போசிஷன் இருக்கலாம், என்ன வேணா இருக்கட்டும். But whatever it is, எங்களோட ஸ்ட்ரென்த் வந்து it's all about the love and respect that we have for each other. So அந்த லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் அப்படின்ற அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நாங்க எங்களோட மூலதனமா வச்சு இந்த லைஃப்பை வந்து லீட் பண்ணி போயிட்டு இருக்கோம், இந்த பிசினஸை லீட் பண்ணி போயிட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் we will never give up on ourselves. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் உங்களை யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்ணனா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அவங்க எல்லாருமே உங்களை அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றது எனக்கு வந்து தெரியுது. ஸோ முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலையை விட, ஒரு சொசைட்டியை விட ஒரு பெட்டர் இடத்துல நம்ம இன்னைக்கு எல்லாரும் இருக்கோம் அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட I think நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம்னா டெஃபினட்டா வந்து ஒவ்வொருத்தருமே நீங்க எதிர்பார்க்கிற முந்திலாம் வந்து இந்த ஏதாவது ஒரு சும்மா ஒரு காசு வேணும்னா நம்ம போய் அப்பா கிட்ட கேட்கணும், அண்ணன் கிட்ட கேட்கணும் இப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் இப்ப நீங்களே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே வாங்கிக்க முடியும், உங்களுக்கு உங்க பசங்க ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா நீங்க கொடுக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கெத்து அது. ஸோ அது வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்க உங்களுக்கே உருவாக்கிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை கான்பிடண்டா நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு பின்னாடி நின்று பேக் பண்றதுக்கும் உங்களை சப்போர்ட் பண்றதுக்கும் நாங்க என்னைக்குமே இருக்கோம். We will always be there and we will always support you and we'll make sure that இந்த ஃபெமினைன் அப்படின்றது ஒரு இந்தியா லெவல்ல மட்டும் தெரிஞ்ச ஒரு பிராண்டா இல்லாம வேர்ல்ட் ஃபுல்லா இது போய் எவ்ரி நூக் அண்ட் கார்னர் இது எடுத்துட்டு போக வேண்டியது வந்து நம்மளோட பொறுப்பு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா நம்ம பெரிய லெவல்ல வந்து பண்ணுவோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். And happy new year and have a wonderful year ahead with lots and lots of happiness and success. Thank you.